உலகம் முழுவதும் வாழக்கூடிய குபேரன் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் வாராகி ஈசனேசன் சுவாமியினுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெயவாராகி, ஜெய ஜெய் வாராகி. அன்பு பக்தர்களே, sani peyarchi நம்ம எல்லோரும் ஆவலோடு எதிர்பார்க்கக்கூடிய sani peyarchi ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வாக்கி எப்படி நடக்கக்கூடியது திருநள்ளாறு sani peyarchi. அப்போது இது நாள் வரையிலுமே கூட திருக்கணிதத்தின்படி ஏற்கனவே sani peyarchi நடந்து போச்சு. கும்பராசிலிருந்து மீனராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சி அடைஞ்சிட்டார். இருந்தாலும் ஒரு சில குழப்பங்கள் இருந்தது. கம்ப்ளீட்டாக sani peyarchi முடிஞ்சுதா இல்லையா அப்படிங்கிற ஒரு கம்ப்ளீஷன் இல்லாமல் இருந்தது. ஸோ இனி அந்த டவுட் வேண்டாம். இப்போ sani peyarchi எப்போ நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மார்ச் மாதம் ஆறாம் தேதி காலை எட்டு இருபத்தைந்து மணிக்கு எல்லாம் வல்ல சனி பகவான் பூரட்டாதி நட்சத்திரம் மூன்றாவது பாதத்திலிருந்து புரட்டாதி நட்சத்திரம் நாலாவது பாதம் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். சுபம். அப்போது யாராக இருந்தாலும் இப்போ இந்த லாஸ்ட் ஒன் இயராக பிறந்த குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு கன்ஃபியூஷன் இருந்தது. திருக்கணிதப்படி ஜாதகம் எழுதுனா சனி மீனத்தில் இருப்பார், வாக்கியப்படி ஜாதகம் எழுதுனா கும்பத்தில் சனி இருப்பார். அப்போ இந்த மாதிரி நிறைய குழப்பங்கள் இருந்தது. ஸோ இனிமேல் குழப்பங்கள் வேண்டாம், ஒரே கருத்தோடு இருக்கலாம். sani peyarchi மார்ச் ஆறாம் தேதி திருநள்ளாறு sani peyarchi, வாக்கிய sani peyarchi நடக்குது. அப்போது இந்த சனி பெயர்ச்சியால் என்னெல்லாம் நடக்க போகுது? ஃபஸ்ட்டு யாருக்கெல்லாம் ஏழரை சனி ஆரம்பம் அப்படின்றத பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு கும்பராசி அன்பர்களுக்கு, கும்பத்தை பொறுத்தவரையிலும் ஜென்ம சனி கம்ப்ளீட்டாக முடியுது. நிறைய கும்பராசி அன்பர்கள் அதுதான் கேட்டாங்க, சாமி எனக்கு உண்மையிலே கும்பராசின்னு சொல்கிறீங்க, நீங்கள் அந்த ஏழரை சனி முடிஞ்சுதா இல்லையா, ஜென்ம சனி விலகித்தா இல்லையா? ஸோ நிறைய கும்பராசி அன்பர்கள் மீனராசி அன்பர்களாக அதை கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஸோ கும்பராசி அன்பர்களே, உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ஜென்ம சனி முடிஞ்சு பாத சனி ஆரம்பம். அதே போல் மீனராசி அன்பர்களுக்கு முழுக்க முழுக்க ஜென்ம சனி ஆரம்பம், கவனம் தேவை. ஜென்ம சனிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு சனி பகவான், அதனால் ஜென்ம சனி ஆரம்பம். அது போச்சுன்னா மேஷ ராசிக்கு முதல் முறையாக இருபத்தி எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு, கிட்டத்தட்ட முப்பது வருஷம்னு சொல்லலாம், ஆனாலுமே கூட இருபத்தி எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் மேஷராசிக்கு ஏழரை சனி ஆரம்பம். எல்லா இடத்திலும் எல்லா செயல்பாடுகளிலும் சிந்திக்கும் காரியங்களில் கூட அதிக கொஞ்சம் டைம் எடுத்துக்கணும், வேறு ஒன்றும் இல்லை. நிறைய டைம் எடுத்து யோசித்து செயல்பட்டீங்கன்னாக்கா நிச்சயமாக சனி பகவான் உங்களுக்கு துணை நிற்பார். அப்போ மேஷராசிக்கு ஏழரை சனி ஆரம்பம்.
அதே போல் ரிஷபராசி அன்பர்கள், ரிஷபத்துக்கு பொறுத்தவரையிலும் எல்லாருமே சொல்லுவாங்க ரிஷபத்துக்கு எந்த பிரச்சனையுமே இல்லையே, ஏழரெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்வாங்க. ஆனால் ரிஷபராசி அன்பர்களே, ஒரு ரகசியம் சொல்கிறேன். இந்த முறை மீனத்துக்கு சனி பகவான் வந்துட்டாருன்னா மூணாவது பார்வையாக ரிஷபத்தை பார்க்க போகிறார். இந்த பார்வையினால் எண்பது சதவிகித ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல மேன்மை ஏற்படும். பணவரவு, தனவரவு, யோகங்கள், அற்புதமான நல்ல யோகங்கள் ஏற்படும். ஒரு சிலருக்கு மட்டும் யாருக்கெல்லாம் அந்த தசாபுத்தி நல்லாமல் நல்லா இல்லாமல் இருக்கோ, பலவீனமான தசாபுத்திகள் நடக்குதோ, அசுபர்களுடைய தசாபுத்தி நடக்குதோ, ஒரு இருபது சதவிகிதம் மட்டும் எச்சரிக்கையாக கவனமாக இருந்தால் போதுமானது, அவ்வளோதான். அப்போ ரிஷபராசி அன்பர்களுக்கும் இந்த சனி இந்த சனி பெயர்ச்சியால் தாக்கங்கள் உண்டு. ரைட். ரிஷபத்திற்கு பிறகு சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி, கன்னி ராசிக்கு கண்டகச்சனி. சிம்மம் கன்னி இவங்க ரெண்டு பேருக்குமே அஷ்டம சனி கண்டகச்சனி ஆரம்பம். அதே போல் தனுசு ராசி என்பர்களுக்கு அர்த்தாஷ்டம சனி நாலு பத்து தொழில் சமாச்சாரத்தில் தொழில் விஷயங்களை அவங்க கவனமாக இருக்க வேண்டும். ஸோ இது ஏழரை சனி ஆரம்பம். யாருக்கெல்லாம் ரிலீஸ் ஆகுறாங்க இந்த ஏழரை சனிலேருந்து, யாரெல்லாம் விடுபடுறாங்க? ஃபஸ்ட்டு எடுத்தோம்னாக்கா மகர ராசி என்பர்கள் இந்த பொங்கல் இந்த த இந்த வரக்கூடிய எல்லா பண்டிகையும் மகர ராசிக்கு தான் சூப்பராக இருக்க போகுது. ஏன்னா மகர ராசி என்பர்கள் இனிமேல் முப்பது வருஷத்துக்கு பிறகு தான் அவங்களுக்கு இந்த ரெண்டாவது சனி ஆரம்பிக்க போகுது. அதனால் மகர ராசி என்பர்கள் டோட்டலாக இந்த சனி பெயர்ச்சியிலேருந்து வெளியில் வந்துடுறாங்க. அதே போல் கடகராசி என்பர்கள் இந்த அஷ்டம சனிலேருந்து கம்ப்ளீட்டாக வெளியில் வந்துடுறாங்க. மிதுன ராசி என்பர்களுக்கும் கம்ப்ளீட்டாக இந்த சனி தோஷத்திலிருந்து இவங்க கம்ப்ளீட்டாக வெளியில் வந்துடுறாங்க. அதே போல் விருச்சக ராசி என்பர்கள் அவங்களும் அந்த அர்த்தாஷ்டம சனியிலிருந்து கம்ப்ளீட்டாக வெளியில் வந்துடுறாங்க. ஸோ மிதுனம், கடகம், விருச்சகம், இந்த மகரம், இந்த நாலு ராசி அன்பர்களும் டோட்டலாக கிளியர் ஆயிடுறாங்க. மார்ச் ஆறாம் தேதி நடைபெறுகின்ற இந்த சனி பெயர்ச்சி பன்னிரெண்டு ராசிக்கும் எப்படி எந்தெந்த இடத்துக்கு எந்தெந்த சனி பகவான் வராருன்றதை பார்த்துட்டோம். வாருங்கள், உங்கள் ராசிக்கு தனிப்பட்ட முறையில் எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, அற்புதமான கால நேரம். மகர ராசி அன்பர்களே, கவலை வேண்டாம். கம்ப்ளீட்டாக ஏழரை சனி முடிஞ்சுது. ஜென்ம ஜென்மாந்திரத்தில் ஏழு ஏழு பிறவியிலும் மூவேழு இருபத்தோரு தலைமுறையிலும் நீங்கள் என்னெல்லாம் பூர்வ புண்ணியங்கள் பாவ புண்ணியங்கள்லாம் செஞ்சுருந்தீங்களோ அது எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக இந்த ஏழரை சனியில் சாமி வந்து உங்களுக்கு சரி பண்ணி கொடுத்துருப்பார்.
அப்படி பார்க்கின்ற பொழுது எனதருமை மகர ராசி என்பர்களே, இந்த மார்ச் மாதம் ஆறாம் தேதியோடு உங்களுக்கு நடைபெற இருந்த அத்தனை சனியும் நிவர்த்தி அடைகிறது. கிளியராக நீங்கள் டிஸ்சார்ஜ் ஆகிறீங்க அப்படி வச்சுப்போம். ஒரு ஹாஸ்பிட்டலில் உடம்பு சரியில்லாமல் ஜாயின் பண்ணியிருக்கிறீங்க. ஸோ கம்ப்ளீட்டாக ஆப்ரேஷன் எல்லாம் முடிஞ்சு, அப்சர்வேஷன் முடிஞ்சு, கம்ப்ளீட் ரெஸ்ட்டு கொடுத்து, சார் நீங்கள் வீட்டுக்கு போகலாம், ரெகுலர் லைஃப் இல்லை ரெகுலர் ஃபுட்டு நீங்கள் எடுத்துக்கலாம், மாத்திரை மருந்து இனிமேல் உங்களுக்கு எதுவும் தேவையில்லை, ஃப்ரீயாக இருங்க அப்படின்னு டாக்டர் சொல்லி அனுப்புனா அவன் எப்படி ஒரு சந்தோஷமாக இருப்பானோ, ஒரு புதிய வாழ்க்கையை ஒரு ஒரு இன்றைக்கி தான் பிறந்த குழந்த மாதிரி ஒரு ஃப்ரெஷ்னஸோடு இருப்பானோ, அதை போல உலகம் முழுவதும் வாழக்கூடிய மகர ராசி அன்பர்களே, ஒரு ஃப்ரெஷ் ஒரு ஒரு புதிய வாழ்க்கை ஆரம்பம். சார் இனிமே உங்களுக்கு எல்லாமே புதிய தொடக்கம் தான் சார். நீங்கள் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் புதிய வாழ்க்கை ஆரம்பம். நல்ல நேரம் ஆரம்பிக்குது. கம்ப்ளீட்டாக அந்த ஏழரை சனி முடியுது. இதனால் வரலும் சந்தேகமாக இருந்தது. நான் சாமி திருக்கணப்படி முடிஞ்சிடுச்சுங்கிறாங்க, வாக்கியத்தின்படி முடியலைங்கிறாங்க, முடிஞ்சதா முடியலையா ஒருமே புரியலையே எனக்கு. அப்போ எந்த குழப்பமும் வேண்டாம் எனதருமை மகர ராசி அன்பர்களே, கம்ப்ளீட்டாக ஏழரை சனி முடிஞ்சது. நல்ல காலம் பிறந்திருக்கிறது. இனிமே புதிய வாழ்க்கை ஆரம்பம். இனிமே புதுசாக தொழில் தொடங்கலாம், புதுசாக வேலைக்கு போகலாம், புதுசாக கல்யாணம் பண்ணலாம், புதிய வாழ்க்கையை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். புதுசாக பணம் வாங்கலாம், வீடு கட்டலாம், லோன் வாங்கலாம். அப்போ இனிமேல் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கெல்லாம் சார் இன்னொன்று சொல்லவா, இன்னும் ஒரு ரகசியத்தை உங்களுக்கு சொல்லித்தரேன். மகர ராசி அன்பர்களே, இந்த ஏழரை வருஷமாக சனி பகவான் உங்களை போட்டு ட்ரபுள் பண்ணியிருப்பார்ல, இழந்த இருந்த காசெல்லாம் காலி பண்ணிட்டேன் சாமி, பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு கடைசியில் நான் இப்போ வந்து இத்தனை கோடி ரூபாய்க்கு இத்தனை லட்ச ரூபாய் நான் எனக்கு கடன் இருக்குது. நார்மல் பர்சனாக இருந்தால் ரெண்டு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபான்னுவாங்க, கொஞ்சம் ஹைஃபையாக இருந்தால் எண்பது லட்ச ரூபா ஒரு அறுபது லட்ச ரூபா கடன்வாங்க. இன்னும் அதுக்கு மேலே கம்பெனி ஃபேக்ட்ரி அப்படின்னு போகும்போது ஒரு முப்பது கோடி ரூபாய் கடன் இருக்குது சார் அப்படின்வாங்க. அப்போ உங்கள் ஸ்டேஜுக்கு ஏற்ற மாதிரி இத்தனை நாளாக அந்த கடன் வந்து நிற்குது இல்லையா, கடன் சுமைகள்லாம் வந்து நிற்குது இல்லையா? இதுக்கு காரணம் இந்த ஏழரை சனி தானே. இப்போ ஒரு ரகசியம் சொல்கிறேன் கேளுங்க. நீங்கள் யாராக இருந்தாலும் சரிதான், வேர்ல்டு வைடு உலகத்தில் எந்த மூலையில் நீங்கள் எங்கே வசிப்பவராக இருந்தாலும், ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் ஒரு ரகசியத்தை சொல்கிறேன் கேளுங்க. இத்தனை நாள் ஏழரை வருஷமாக உங்களை ஆட்டி படைத்த சனி பகவான் உங்கள் ராசியை விட்டு கம்ப்ளீட்டாக ஏழரை சனி போகிற சனி சும்மா போகாது, உங்களுக்கு ஒரு நல்லது செஞ்சுட்டு போகும்.
சார் இவ்வளோ நாள் அந்த சனி பகவான் வந்து உயர்வானவர் சார், நீதிமான் சார் அவர். அந்த சனி பகவான் இத்தனை நாளாக உங்களை உட்கார வச்சு அக்கௌண்ட் செக் பண்ணார். இது ஏன் அப்படி பண்ண, இது ஏன் உன்னை ஏவன்டா கொடுக்க சொன்னது, என்னை கேட்காம நீ ஏன் ஸ்டார்ட் பண்ண, எல்லா கேள்வியும் கேட்டு அடித்து உதச்சி துவைச்சி தும்சம் பண்ணியிருப்பார் உங்களை. சார் அதே ஸ்ட்ரிக்டான ஆஃபீஸர் என்ன பண்ணுறாரு, போகும்போது தம்பி இந்தா வச்சுக்கோ, ஜாக்கிரதையாரு, நல்லா இரு, இதை வச்சு பொழைச்சிக்கோ, இனிமேல் நேர்மையாவா, அப்புறம் அடுத்த வாட்டி நான் வந்து ஒன்று பார்க்குறேன் அப்படின்னு போகும்போது சனி பகவான் உங்களுக்கு ஒரு நன்மையை செய்ய போகிறார். முன்பின் தெரியாத நபர்கள் அல்லது முன்பின் தெரியாத ஊருக்கு நீங்கள் போவீங்க, இடமாற்றங்கள் அமையும். அப்போ மகர ராசியை விட்டு வெளியே போகக்கூடிய அந்த சனி பகவான் என்ன பண்ணுறாருங்க, போகும்போது மகர ராசிக்கு ஒரு நன்மையை செஞ்சுட்டு போறாரு. அப்போ கவலை வேண்டாம் மகர ராசி என்பர்களே, நூறு சதவிகிதம் அல்ல ஆயிரம் சதவிகிதம் மகர ராசிக்கு நன்மையான sani peyarchi. எல்லா இடத்திலும் இனிமேல் தொழில் நல்லா இருக்கும், இனிமேல் குடும்பம் நல்லா இருக்கும், இனிமேல் வேலை வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கும். அதே போல் திருமண யோகங்கள், மெயினாக கணவன் மனைவி, அந்த ஆண் பெண் உறவு முறைகளில் இருக்கக்கூடிய ஏமாற்றங்கள் நிறைய நம்ம பார்க்குறோம். குறிப்பாக நிறைய ஆண்கள் நம்மகிட்ட வந்து சொல்கிறாங்க, நிறைய பெண்கள் வந்து நம்மக்கிட்ட சொல்கிறாங்க, நாம் ஒரு மாதிரி பழகிட்டு இருந்தோம் சாமி, இப்படி திடீர்னு வேணான்றாரு, இல்லை திடீர்னு அந்த அம்மா ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்கிறாங்க சாமி. எத்தனையோ நம்ம பார்க்குறோம். ஒரு ஹைஃபையான ஃபேமிலியில் கூட நம்ம பெரிய இடங்களில் கூட நம்ம அதை பார்க்குறோம். பெரிய பெரிய இடங்களில் கூட அந்த ஆண் பெண் உறவு முறைகளில் அந்த வலி வேதனையை அது ஏற்படுத்துது. அதே போல் கணவன் மனைவி பிரிவுகள், பல வருஷம் வாழ்ந்தவங்க இரண்டாவது திருமணம், மூன்றாவது திருமணம், காதல் ஏமாற்றங்கள், மெயினாக அந்த ரகசிய உறவுகள், அவ வசியம் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், இல்லைனா ஏதேனும் ஒரு செய்வினை கோளாறுகளாக, குடும்பத்தில் வரக்கூடிய செய்வினை கோளாறுகளாக இருக்கலாம், இடதோஷங்கள், பூமி தோஷங்கள். நிறைய கம்பெனிஸ் ஃபேக்ட்ரிஸ் வந்து ட்ரபிள் போகுதுன்னா காரணம் என்னங்க, அந்த பூமி தோஷமாக இருது, இடம் தோஷமாக இருது, இடதோஷங்கள், செய்வினை கோளாறுகள், திருஷ்டிகள், இதெல்லாம் இந்த ஏழரை சனியில் கடந்த காலங்களில் மகர ராசிக்கு ஓவர் திருஷ்டி. அப்போ இந்த மாதிரியான கஷ்ட நஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும், குடும்ப கஷ்டங்களாக இருக்கலாம், கணவன் மனைவி கஷ்டங்களாக இருக்கலாம், அல்லது தொழிலில் வரக்கூடிய கஷ்ட நஷ்டங்களாக இருக்கலாம், வேலை செய்கிற இடத்துல வரக்கூடிய கஷ்ட நஷ்டங்களாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், எதிரிகளுடைய தொந்தரவுகள், நிச்சயமாக இது எல்லாம் விலகி நல்ல முறையில் இந்த போகக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய யோகத்தை, நன்மையை செஞ்சுட்டு போவார்.
அப்போ இந்த யோகம் எனக்கு நடக்குமா சாமி, நான் எனக்கு இந்த அதிர்ஷ்டம் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதற்கான முயற்சி நீங்கள் எடுக்கணும். அப்போ இப்போ நான் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறேன், இப்போ நான் ஏதாவது செய்யலாமா? அப்போ அதுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம் முக்கியம். ஸோ உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு இப்போ நான் அடுத்து என்ன செய்யலாம், ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாமா, தொழில் தொடங்கலாமா, இல்லை வேலைக்கே போகலாமா அப்படின்னு உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அறிந்து அதற்குரிய வழிபாடுகள் பரிகாரங்கள் செய்வீர்களே ஆனால் நிச்சயமாக புதிய வாழ்க்கை ஆரம்பம். இன்னொரு விஷயம், உலகம் முழுவதும் வாழக்கூடிய மகர ராசி அன்பர்களே, இந்த சனி பெயர்ச்சிக்காக ஒரு மிகப்பெரிய ச பரிகார யாகம் நடைபெறுகிறது. ஸோ அவசியம் இந்த பரிகார ஹோமத்தில் உங்களுடைய பெயரில், கம்பெனி பேராக இருக்கலாம், அல்லது வந்து ஆஃபீஸ் நேமாக இருக்கலாம், ஃபேக்ட்ரி நேமாக இருக்கலாம், ஸோ கம்பெனி நேம் அல்லது குடும்ப உறுப்பினருடைய பெயரை பதிவு செய்து இந்த பரிகார யாகத்தில் நீங்களும் பங்கு பெற வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய பெயர்களை பதிவு செய்து கொள்ளுங்கள். நல்லதே நடக்கட்டும். இந்த சனி பெயர்ச்சியால் திருமண யோகங்கள், பொதுவாகவே திருமண யோகங்கள் சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். முதல் திருமணம் சார், இப்போது சனி பகவான் தான் இந்த திருமணத்தை தீர்மானிக்கக்கூடிய அவனுடைய தலையெழுத்து. ஒரு ஆணோ பெண்ணோ முதல் திருமணம் நடக்குது, அப்புறம் அதில் ஒரு பிரேக்கப் வருது, அப்புறம் செகண்ட் மேரேஜுக்கு ரொம்ப டிலே ஆகுது, இல்லை செகண்ட் மேரேஜ் பண்ணி அதுலேயும் கொஞ்சம் ட்ரபுள் வருது. இதெல்லாமே தலையெழுத்து, பாவ கர்மா, அந்த கர்மா அந்த கர்மா தியரியை தீர்மானிக்கக்கூடியவர் சனி பகவான் தான். அப்போ நடைபெறக்கூடிய இந்த சனி பெயர்ச்சி, அதுவும் குரு சனி தொடர்பு நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். மீனராசியில் குருவுடைய வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய சனி பகவான் கண்டிப்பாக உங்களுக்கு நன்மையை செய்வார். அப்போ திருமணங்கள் நடக்கும், திருமண யோகங்கள், முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், தாமத திருமணம், வயோதிக திருமணம். பெண் பசங்களுக்கெல்லாம் முப்பத்தஞ்சு வயசு நாற்பது வயசு ஆக கூட கல்யாணம் ஆகாமல் இருக்குது. அதே போல் ஆண்கள் பெண்கள் இருவருக்குமே இரண்டாவது திருமணத்துக்காக காத்திருப்பது. மெயினாக காதல் திருமணங்கள், காதலில் வரக்கூடிய ஏமாற்றங்கள், நம்பி ஏமாறுவது. நிறைய ஒரு எட்டு வருஷமாக பழகுறோம், அஞ்சு வருஷமாக பழகுறோம், திடீர்னு பிரிஞ்சிட்டாங்க அப்படிங்கிறது. ஸோ அது மாதிரி காதல் திருமணங்கள், அந்த காதல் திருமணங்களில் வரக்கூடிய டிலே, தாமதங்கள், பிரிவுகள், அதெல்லாம் ரொம்ப மனவேதனையை ஏற்படுத்துகிறோம். இதுதான் சார் கண்ணுக்கு தெரியாத வலி இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் சனி பகவான். அந்த கவலை இருந்ததுன்னா அது வந்து சந்திரன், அது சனிச்சந்திர யோகம் இருக்குமே, ஆனால் அந்த பெயினும் இருக்கும், அதே சமயத்தில் அந்த அந்த கஷ்டமும் இருக்கும். அப்போ இந்த மாதிரியான திருமண திருமண யோகங்கள் கைகூடும். அதே போல் குழந்தை பாக்கியம், சனி பகவான் பார்க்காம குழந்தை பிறக்காது, எழுதி வச்சுக்கோங்க.
ஏன்னா அவர் தான் கர்மாவை துவக்கி வைப்பவர். உங்களுக்கு அடுத்த அடுத்த வாழையடி வாழையாக உங்கள் கர்மா தொடரணும்னா குழந்தை பிறக்கணும். அப்போ இந்த சனி பெயர்ச்சியால் குழந்தை பாக்கியங்கள் நிச்சயமாக தொண்ணூறு சதவிகிதம் நன்மை உள்ளது. ஒரு பத்து பர்சன்ட் மட்டும் உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு ஆண் பெண் இருவருடைய ஜாதகத்தையும் பார்த்து அதற்குரிய பரிகாரங்கள், ஆலய வழிபாடுகள்லாம் செய்வீர்களே ஆனால் குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக உண்டு. அதே போல் வீடு மனை யோகங்கள், வீடு கட்டுறது, வீடு மனை யோகங்கள், லோன் வாங்குறது, மெயினாக கடன் வாங்கக்கூடிய காலம். இப்போது ஏழரை சனியில் கடன் கேட்டிங்கனாக்கா ஈஸியாக கடன் கிடச்சிடும். சிறு கடன் இருப்பது சிறப்பு. நல்ல வீடு மனை யோகங்கள் போன்ற நல்ல பாக்கியங்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஸோ உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, இந்த சனி பெயர்ச்சியால் ninety to ninety five percent உங்கள் எல்லாருக்குமே சிறப்பாக இருக்கும். உங்களுடைய கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் பேசும். ஸோ உங்கள் உங்கள் கஷ்டம் கிளியர் ஆகணும் அப்படின்னாக்கா நிச்சயமாக உங்களுடைய பிறப்பு ஜாதகம் பார்க்கணும். பார்த்து தான் இந்த சமயத்தில் நீங்கள் எந்த மாதிரியான வழிபாடுகள், எந்த தெய்வத்தை நீங்கள் கையில் எடுக்கணும், அதிகமான எந்த தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்யணும் என்ப ரகசியங்களை அறிந்து, ஜோதிட ரகசியங்களை அறிந்து அல்லது உங்கள் பிறப்பு ரகசியங்களை அறிந்து வழிபாடு செய்வீர்களே ஆனால் நீங்களும் வெற்றியாளராக வலம் வரலாம் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.